AIADMK எம்எல்ஏவும் ops ஆதரவாளருமான manoj pandian DMK-வில் இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவை சுற்றி நடந்து வரும் விஷயங்கள் அதிமுகவை பலவீனமாக்குவதா பலரும் கருதுறாங்க. சமீபத்தில் செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். இதனால அதிமுகவுக்குள்ள eps, ops, Sasikala, TTV, Sengottaiyan என 5 அணிகள் உருவானது. இதுல இபிஎஸ்க்கு எதிராக மற்ற 4 பேரும் அணி திரள போவதா செய்திகள் வந்த நேரத்துல ops ஆதரவாளர் manoj pandian திடீர்னு திமுகவில் இணைஞ்சிருக்காரு. ஆலங்குளம் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் எதிர்ப்பு அலை இருந்ததில் இருந்து அவருக்கு ஆதரவா இயங்கிட்டு வந்தார். அதோடு இவருடைய தந்தை PH பாண்டியனும் அதிமுகவில் விசுவாசமா இருந்தவர். 4 முறை எம்எல்ஏவாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இந்த நிலையில திமுக பக்கம் manoj pandian போயிருப்பது திமுகவுக்கு சாதகமான ஒன்றா பார்க்கப்படுது. இப்போ எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததோடு அதிமுக பாஜகவின் கிளைக்கழகம் அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்காரு. ops, Sasikala, Sengottaiyan, TTV ஆகியோர் இணைந்து அதிமுகவை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் நிலையில இது அவங்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதோட அவங்களோட கை கூடாது என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலேயோ அல்லது உறுதியின் அடிப்படையிலேயோ இந்த முடிவை manoj pandian எடுத்திருக்கலாம்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். ஏன் அப்படின்னா இபிஎஸ்க்கு எதிராக ops முழு தீவிரத்தோடு சட்ட போராட்டம் நடத்திய பொழுது முக்கிய மாணவங்கள்ல ஒருவரா நின்னவர் தான் manoj pandian. குழப்பமான சூழ்நிலையில ops விட்டு கொடுக்காம அவருக்காக விசுவாசமா பேசி வந்ததுனால கட்சியில் இருந்து அவர் தூக்கி வீசப்பட்டார். அதோட அதிமுகவிற்கு 40 ஆண்டுகளுக்கும் மேலா விசுவாசமா இருந்த குடும்பமும் கூட. இந்த நிலையில manoj pandian DMK-வில் இணைந்திருப்பது சாதாரணமான விஷயமா பார்க்கப்படல. அது 2 விஷயங்களை குறிப்பிடுவதா சொல்லப்படுது. முதல் விஷயம் மனோஜ் பாண்டியனின் எதிர்காலத்திற்கானது. இரண்டாவது விஷயம் அதிமுகவில் இபிஎஸ்ஸின் கையே ஓங்கி இருப்பது என்பதுதான். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.